தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே சற்று விசுவாசத்தை ஆழமாக்குவோம். விசுவாசத்தை ஆழமாக்குவோம். இன்று இரண்டாவது வாசகத்திலே யோவான் எழுதிய முதலாவது திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். நாங்கள் எல்லோருமே கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், இயேசுவாகிய மெசியாவை நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம், ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அவருடைய வழியிலே நாங்கள் செல்லுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் எல்லோருமே கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், தூய தோமாவுடைய விசுவாசம் ஆழமாக்கப்படுகின்றது. தூய தோமாவுடைய விசுவாசத்தின் ஆழத்தின் உச்சக்கட்டம்தான் நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். தூய தோமாவினுடைய விசுவாசத்தின் உச்சக்கட்ட வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே பல வேளைகளிலே உச்சரிக்கின்ற பொழுது நாங்களும் இன்னும் ஆழமாக விசுவாசத்திற்குள் செல்பவர்களாக இருக்கின்றோம். இன்று கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய விசுவாசம் பொய்யானது, வீணானது. கிறிஸ்து உயிர்த்தெழுந்தபடியினால் தான் எங்களுடைய விசுவாசம் மீண்டும் மீண்டும் உறுதியாக்கப்படுகின்றது. இந்த விசுவாசத்தில் தான் நானும் நீங்களும் ஊட்டம் பெறுகின்றோம். இந்த விசுவாசத்தின் மூலம்தான் இறைவனுக்கும் எனக்கும் பாரியதொரு இடைவெளியை நிரப்பி நெருக்கமாக வந்து ஆண்டவரோடு உரையாடவும், ஆண்டவரோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளவும், ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கவும் நாங்கள் தயாராகின்றோம். நாங்கள் அவவிசுவாசிகளாக இல்லாமல் உண்மையான விசுவாசத்தோடு, அன்பு நிறைந்த விசுவாசத்தோடு, அருள் நிறைந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே செல்ல தயாராக வேண்டும். நாங்கள் பாஸ்கா காலத்தின் இரண்டாவது வாரத்துக்குள் காலடி எடுத்து வைக்கின்ற இந்த நாளிலே ஆண்டவர் இன்னும் ஆழமாக எங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துகின்றார். ஆகவே இறை விசுவாசத்திலே ஊட்டம் பெற்றவர்களாக வாழ்ந்து இறைவனுக்கும் எனக்கும் என்னோடு வாழ்பவர்களுக்கும் அன்பின் உறவை ஏற்படுத்த, ஆண்டவரோடு எனக்கு சப உறவின் பாலத்தை கட்டியெழுப்ப, அயலவர்களோடு பிறர் சிநேகம் என்னும் பாலத்தை கட்டியெழுப்ப நாங்கள் முனைப்போடு செயற்பட தயாராகுவோம்.
இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோரும் இறை விசுவாசத்திற்கு சாட்சி பகரும், உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சாட்சி பகரும் உயிர்ப்பின் பிள்ளைகளாக, உயிர்ப்பை வெளிப்படுத்திய ஆண்டவரின் அன்பு சீடத்துவத்திலே நானும் நீங்களும் பங்கு கொண்டு வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.